வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம Arivukuttiyil பலருக்கும் புரியாமல் குழப்பம் தரும் SIR ஃபார்ம் பற்றி மிக எளிமையாக, சுருக்கமாக பார்க்க போறோம். இந்த SIR ஃபார்ம் நிரப்ப முக்கிய பிரச்சனையாக இருப்பது ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து விவரங்கள் தான். இந்த விவரங்களை தெரிந்து கொள்வது பெரிய பிரச்சனை இல்லை. உங்கள் கையில் உள்ள SIR ஃபார்மில் மேலே BLO பெயரும் அவரின் ஃபோன் நம்பரும் இருக்கும். அவருக்கு ஃபோன் செய்து உங்கள் பெயர், முகவரி சொல்லி விவரங்கள் கேளுங்கள். அவரிடம் கேட்க எந்த தயக்கமும் வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு தெரிந்த நபராகத்தான் இருப்பார்கள். BLO என்பவர்கள் உங்கள் பகுதியைச் சேர்ந்த government school teacher, anganwadi worker, revenue staff, field level officer, health ஒர்க்கராகத்தான் இருப்பார்கள். அவர்களிடம் விவரங்களை அப்படியே போட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுங்கள். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தில் ராமசாமி என்று இருந்து நீங்கள் ராமசுவாமி என்று எழுதினால் மிஸ்மேட்ச் ஆகிவிடும். அதனால்தான் ஃபோனில் தகவலாக சொல்லாமல் போட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுங்கள் என்கிறேன். அதில் இருப்பதை அப்படியே எழுதுங்கள். முக்கியமா ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தில் உங்கள் விவரங்கள் தவறாக இருந்தாலும் அதை அப்படியே எழுதுங்கள். சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து விவரங்கள் நம் கையில் உள்ளது. இப்ப SIR ஃபார்ம் நிரப்புவது பற்றிய சின்ன தகவல். உங்கள் கையில் உள்ள SIR ஃபார்மில் மேலே உள்ள பகுதியை நிரப்புங்கள். கீழே இடது பக்கத்தில் உள்ளது ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து எஸ்ஐஆரில் உங்கள் பெயர் இருந்தால் மட்டும் நிரப்ப வேண்டும். அதாவது இந்த பகுதி அனைவரும் நிரப்ப வேண்டியதல்ல. உங்கள் பெயர் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து பழைய ஓட்டர் லிஸ்டில் இருந்தால் மட்டும் இந்த இடங்களை நிரப்ப வேண்டும். அல்லது வலது பக்கத்தில் உள்ளதை நிரப்ப வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து எஸ்ஐஆரில் பெயரில்லாதவர்கள் நிரப்ப வேண்டியது. இங்கு உங்கள் பெயர் எழுதக்கூடாது. இங்கு எழுத வேண்டியது ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து எஸ்ஐஆரில் இருந்த உங்கள் குடும்ப மூத்தவரின் பெயர், தந்தை, தாய், தாத்தா, பாட்டி, அண்ணா, அக்கா. BLO உங்களுக்கு அனுப்பிய போட்டோவில் உள்ள விவரங்களை தவறில்லாமல் எழுதுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி.